ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரொமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டுனாக்கா, இது வரைக்கும் வந்து நம்ம இலக்கியாவும் நம்ம கௌதமும் வந்து எவ்வளோ வந்து பொறுமை போனாங்க, உண்மையை வந்து நிறையா மறைச்சாங்க. இந்த அஞ்சலியோட வாழ்க்கை வந்து ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு வந்து சொல்லிட்டு. ஆனால் இந்த டைமில் என்ன ஆச்சுனாக்கா, அஞ்சலி எக்கேடு கெட்டு போனாலே பரவாயில்ல, அவ செத்து போனாலே பரவாயில்லன்ற அளவுக்கு தான் வந்து இந்த கௌதமும் இந்த இலக்கியாவும் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் எதுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இது வரைக்கும் வந்து நம்ம தம்பி அதாவது கார்த்திக் இருக்கார் இல்லைங்களா, அவரோட வாழ்க்கை தான் வந்து இதில் பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இலக்கியாவும் சரி இந்த கௌதமும் சரி நிறைய விஷயத்த வந்து சொல்லாமல் வந்து விட்டுருப்பாங்க. ஆனால் முட்டாள்தனமாக வந்து நம்ம கார்த்திக் வந்து இந்த அஞ்சலியை வந்து நம்பிட்டு என்ன பண்ணுறாரு, அவரோட வாழ்க்கையை வந்து கெடுத்துட்டு இப்போ சொல்கிறவங்களையும் வந்து ஒரு எதிரியாக வந்து நினச்சிட்டு தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த இலக்கியாவும் இந்த கௌதமும் சொல்கிறது எல்லாமே பொய் அப்படின்னு வந்து சொல்லிட்டு என்ன நினச்சிட்டு இருக்காருனாக்கா, அவர் மனசுக்குள்ள வந்து நினச்சிட்டு இருக்காரு இவங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு எதிரியா. ஆனால் அவங்க சொல்றது எல்லாமே நூற்றுக்கு நூறு உண்மை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரியப்படும் போது அவர் என்ன பண்ண போறாருன்னு வந்து தெரியல, தலையை எங்கே திருப்பி வச்சுக்க போறாருன்னு தெரியல. ஏன்னா இந்த இலக்கியாவும் இந்த கௌதமும் சொல்றது எல்லாமே உண்மைன்றது நம்மளுக்கு நல்லாவே வந்து தெரியும். சரி, இந்த டைம்ல வந்து நம்ம கௌதம் வந்து இலக்கியாவை காப்பாத்திடுவாங்க, எப்படியாவது கொண்டு வந்துடுவாங்க, அவர் கொடுத்த ஆதாரம் வந்து எல்லாமே கரெக்டாக கிடைச்சிருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோம். ஆனால் அவருக்கு கிடைச்சது இந்த வக்கீல் வந்து என்னன்னாக்கா குடிச்சு போட்டு போயிட்டு அவர் பக்கம் நின்று பேசுறாங்களா, அந்த ஒரு ஆதாரம் மட்டும்தான் வந்து கிடைச்சது. அவரால் வந்து இப்போ இந்த அஞ்சலி வந்து கர்ப்பமா இல்லைன்ற ஒரு விஷயம் வந்து தெரியல அப்படின்றத தான் வந்து ஆதாரம் கொடுத்தாருன்னு வந்து பார்த்தோம். ஆனால் எல்லாருமே வந்து ஏமாந்துட்டோம். ஆனால் இந்த ஒரு டைம்ல நம்ம இலக்கியா வந்து என்ன பண்ணாங்க, நீங்கள் என்னை எப்படியாவது வந்து காப்பாத்துறீங்கன்னு எனக்கு தெரியும் கௌதம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு தைரியமாக வந்து திரும்பவும் ஜெயிலுக்கு வந்து போகிறாங்க. வீட்டில் வந்து என்ன நடக்குதுனாக்கா, ஒரு பக்கம் பார்த்தா நம்ம இலக்கியம் வந்துடுவாங்கன்னு இந்த ஜானு வந்து என்ன பண்ணாங்க, சாமி கும்பிட்டு இருந்திருந்தாங்க. ஆனால் அங்கே என்ன நடந்துச்சுனாக்கா, இப்போதான் வந்து பெரிய ட்விஸ்டே வந்து நடந்துச்சு. ஒரு பக்கம் இந்த அஞ்சலி போயிட்டு என்ன பண்ணா, இந்த டாக்டரை பார்த்து நான் தான் கர்ப்பமா இல்லையா எப்படி அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தேன், நீ கர்ப்பமாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து அவங்க சொல்ல, நம்ம எஸ்எஸ்கேவோட பிளான் தான் வந்து எல்லாமேன்றது வந்து நல்லா வந்து தெரிஞ்சிச்சு. சரி, இங்கிருந்து வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு இந்த அஞ்சலி என்ன பண்ணாங்கனாக்கா வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போய் பார்த்தோன்னாக்கா இந்த இலக்கியா வருவான்னு சொல்லி வெயிட் பண்ணிருந்த ஜானு கையில வம்பு இழுத்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, யாரடி தப்பாக பேசுகிறா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இலக்கியா வந்து ரொம்ப நல்ல பொண்ணுன்னு வந்து நானும் நினச்சிட்டு இருக்கேன், அது எல்லாருமே வந்து தெரியும், நீ என்னமோ விட்டா ஓவரா போயிட்டு இருக்க அடிக்க போகிற அந்த ஒரு நேரத்தில் நம்ம ஜானு வந்து கீழே நோக்கி தள்ளிடுறாங்க நம்ம அஞ்சலி. அந்த செகண்டில் தான் வந்து இந்த பைரவி வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா, எங்கள் அண்ணியை வந்து நோக்கி தள்ளுறியா அப்படின்னு சொல்லிட்டு பலார் பலார்னு வந்து கன்னத்தில் வந்து அரைஞ்சிடுறாங்க. ஆனால் இந்த பைரவிக்கே வந்து இவ கர்ப்பமாலன்ற ஒரு விஷயம் தெரிஞ்சால் போதும் அவளை வந்து தீர்த்து கட்டுருவான்னு கூட வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு வெறி வந்து அவங்களுக்கு வந்துடும். ஏன்னா மற்றபடிக்கு அவங்க எவ்வளோ தப்பு பண்ணியிருப்பாங்க கூட சேர்ந்துட்டு, ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் வந்து அவங்க தப்பு பண்ணான்னு சொல்லிட்டு இந்த பைரவி கூட வந்து நினச்சி கூட பார்க்கல. ஆனால் இந்த ஒரு விஷயம் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம ஜானு வந்து நோக்கி தள்ளின இந்த அஞ்சலிக்கு என்ன மாதிரி தண்டனை கொடுப்பாங்க நம்ம பைரவின்றதை கமெண்ட்ல கமெண்ட் பண்ணி வீடியோக்கள் லைக் போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.